வணக்கம். தமிழன் செய்திகள். வேலூரில் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. வேலூர் அண்ணா கலையரங்கம் அருகில் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாளினை முன்னிட்டு பொதுக்கூட்டம் மாநில துணை செயலாளர் கே எஸ் திருமால் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட இளைஞரணி செயலாளர் எஸ் பி ராகேஷ் அனைவரையும் வரவேற்றார். மாநகர மாவட்ட செயலாளர் எஸ் ஆர் கே அப்பு, கட்சியின் பேச்சாளர் சிவசண்முகம் ஆகியோர் உரையாற்றினர். மேலும் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி இணைச் செயலாளர் பி சுரேந்தர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த மேல் ராவந்தவாடி கிராமத்தில் நாட்டு வெடிகுண்டு வெடித்து மூவர் படுகாயமடைந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த மேல் ராவந்தவாடி கிராமத்தில் நாட்டு வெடிகுண்டு வெடித்து மூவர் படுகாயமடைந்தனர். இதில் இருவர் செங்கம் அரசு மருத்துவமனையிலும் ஒருவர் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த சிங்காரப்பேட்டை ஆகிய அரசு மருத்துவமனையிலும் அனுமதித்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவ இடத்திற்கு வந்த வருவாய் மற்றும் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கொடைக்கானலில் மலர் கண்காட்சிக்காக பதிமூன்றாயிரம் டேலியா மலர் நாற்றுகள் நடவு செய்யும் பணி பிரையன் பூங்காவில் தீவிரமடைந்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பகுதியில் முக்கிய சுற்றுலா பகுதியாக பிரையன் உள்ளது. இந்நிலையில் வெளிமாநில பகுதிகளிலிருந்து வரவழைக்கப்பட்ட சுமார் பல வகையான பல வண்ணங்களில் உள்ள ஆறாயிரம் டேலியா மலர் நாற்றுகள் மற்றும் பிரையன் பூங்காவில் தயார்படுத்தப்பட்ட ஏழாயிரம் நாற்றுகள் தற்பொழுது நடவு செய்யும் பணியில் தீவிரமாக பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். Kovai sports academy, Rotary club Coimbatore industrial city மற்றும் டாக்டர் தசரதன் சர்வதேச பள்ளி ஆகியோர் இணைந்து நடத்தும் ஐந்தாவது கிட்ஸ் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெற்றது. கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக மாநில அளவிலான மாவட்ட அளவிலான அத்லெட்டிக் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. அதன்படி மாணவ மாணவியருக்கான ஐந்தாவது கிட்ஸ் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் விளையாட்டுப் போட்டி கோவை நேரு விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. முன்னதாக இதன் துவக்க விழா ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் நிறுவனர் பரசுராம் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கூடுதல் தொழிலாளர் நீதிமன்ற நீதியரசர் மேதகு அருணாச்சலம் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். கரூர் ஈரோடு ரோடு சாலையில் வேலுசாமிபுரம் பகுதியில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கரூர் ஈரோடு ரோடு சாலையில் வேலுசாமிபுரம் பகுதியில் நடைபெற்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் எம் ஆர் விஜயபாஸ்கர், கழக அமைப்பு செயலாளர் மா சின்னசாமி, அனைத்துலக எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் என் ஆர் சிவபதி, கழக செய்தி தொடர்பாளர் நிர்மலா பெரியசாமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்.
கிருஷ்ணகிரியில் தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கிடையே நடத்தப்பட்ட பல்வேறு விழிப்புணர்வு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு கேடயம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பதினைந்தாவது தேசிய வாக்காளர் தினத்தினை முன்னிட்டு பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் மட்டுமன்றி மகளிர் சுய உதவி குழுவினருக்கிடையே விழிப்புணர்வு கலை போட்டிகள் மற்றும் பேச்சு போட்டிகள், கோல போட்டிகள் நடத்தப்பெற்றது. இப்போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா புனித அன்னாள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. உதகையில் தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு வாக்களிப்பதன் அவசியம் குறித்து நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். உதகையில் தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட பேரணி நடைபெற்றது. பேரணியை மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தண்ணீர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். உதகை மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து துவங்கி இந்த பேரணி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தை அடைந்தது. நீலகிரி கூடலூர் அருகே தேவர் சோலை டிவிஷன் மூன்று பகுதியை சேர்ந்த ஜம்சீத் என்பவர் காட்டு யானை தாக்கி உயிரிழந்தார். நீலகிரி கூடலூர் அருகே தேவர் சோலை டிவிஷன் மூன்று பகுதியை சேர்ந்த ஜம்சீத் என்பவர் இன்று அதிகாலை காட்டு யானை தாக்கி உயிரிழந்ததாக கூறப்பட்டு வந்த நிலையில் உயிரிழப்பில் சந்தேகம் உள்ளதாக காவல்துறையினர் மற்றும் வனத்துறையினர் சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்டு தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் செலுக்காடி பகுதியில் அதிகாலை நேரத்தில் உலா வந்த சிறுத்தை வீட்டின் முன்பு சாலையில் படுத்து ஓய்வெடுத்து மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் செலுக்காடி பகுதியில் வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய சிறுத்தை ஒன்று சோர்வுடன் மெதுவாக சாலையில் நடந்து வந்ததும் அப்போது இரையை ஏதும் தேடாமல் சாலையிலேயே படுத்து ஓய்வெடுத்த காட்சிகள் வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ள நிலையில் அப்பகுதி மக்களிடையே சிறுத்தை நடமாட்டம் சம்பவம் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே மின்னாம்பள்ளி தனியார் மண்டபத்தில் சேலம் கிழக்கு மாவட்ட தலைவருக்கான பொறுப்பேற்பு விழா நடைபெற்றது. வாழப்பாடி அருகே மின்னாம்பள்ளி தனியார் மண்டபத்தில் சேலம் கிழக்கு மாவட்ட தலைவருக்கான பொறுப்பேற்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக மாநில செயலாளர் வினோத் செல்வம் கலந்து கொண்டு கட்சியின் வளர்ச்சி பற்றி சிறப்புரையாற்றினார். இதில் ஒருமனதாக சேலம் கிழக்கு மாவட்ட தலைவராக தொடர்ந்து இரண்டாவது முறையாக வக்கீல் சண்முகநாதன் தேர்வு செய்யப்பட்டார். புதுக்கோட்டை பாஜக மேற்கு மாவட்ட புதிய தலைவர் அறிவிப்பு மற்றும் பதவியேற்பு விழா நடைபெற்றது. புதுக்கோட்டை பாஜக மேற்கு மாவட்ட புதிய தலைவர் அறிவிப்பு மற்றும் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இதில் புதிய தலைவராக ராமச்சந்திரன் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருக்கு பாஜக மாநில பொதுச் செயலாளர் தேர்தல் பார்வையாளர் ராமசீனிவாசன் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இதில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ராமச்சந்திரன் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார். பின்னர் அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது.
நாமக்கல்லில் உள்ள பொதுமக்கள் கூடும் இடங்களில் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணா மற்றும் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் ஆகாஷ் ஜோஷி தலைமையிலான போலீசார் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் சோதனை மேற்கொண்டனர். அதன்பின் நாமக்கல் பழைய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் ஆய்வு செய்தனர். மேலும் நாமக்கல் நகரில் உள்ள தனியார் தங்கும் விடுதிகளிலும் மோப்ப நாய் மற்றும் மெட்டல் டிடெக்டர் கொண்டு சோதனை செய்தனர். புதுக்கோட்டை திலகர் திடலில் திமுக வடக்கு மாவட்ட கழக செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. புதுக்கோட்டை திலகர் திடலில் திமுக வடக்கு மாவட்ட கழக செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநில மாணவரணி அமைப்பாளர் இளையசூரியன் வரவேற்புரையாற்றினார். பின்னர் மேடையில் வைக்கப்பட்ட தியாகிகள் உருவ புகைப்படங்களுக்கு திமுக முக்கிய நிர்வாகிகள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்த தலைமை கழக பேச்சாளர் தஞ்சை கலைமணி பாரதி திமுக அரசின் திட்டங்கள் குறித்து சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் மாநிலங்கள் உறுப்பினர் எம் எம் அப்துல்லா, சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் முத்துராஜா, துணை மேயர் லியாகத் அலி, மாணவரணி அமைப்பாளர் கணேஷ் செந்தில், ஒன்றிய செயலாளர்கள் ராமகிருஷ்ணன், சந்திரன் மற்றும் மாணவரணி நிர்வாகிகள், ஒன்றிய நகர பேரூர் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நாமக்கல்லில் ஆஸ்கர் விருதுக்காக இயங்கியுள்ள டொனேட் விழிப்புணர்வு படத்தை சர்வதேச ஆர் எஸ் ஜி சமூக சேவை மைய நிறுவனர் தயாரிப்பாளர் நடிகர் கோபி காந்தி வெளியிட்டார். நாமக்கல்லில் ஆர் எஸ் ஜி பிக்சர்ஸ் நிறுவனம் சார்பாக சர்வதேச ஆர் எஸ் ஜி சமூக சேவை மைய நிறுவனர் தலைவர் பாஜகவை சேர்ந்த நடிகர் கோபி காந்தி ஆஸ்கர் விருதுக்காக தயாரித்து இயக்கியுள்ள டொனேட் விழிப்புணர்வு பட வெளியீட்டு விழா நாமக்கல்லில் நடைபெற்றது. இவ்விழாவில் டொனேட் விழிப்புணர்வு படத்தை நடிகர் கோபி காந்தி வெளியிட்டார். நாமக்கல்லில் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்வதாக கூறி பதினைந்து கோடி ரூபாய் வரை மோசடியில் ஈடுபட்ட பொறியியல் பட்டதாரியை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். நாமக்கல் அடுத்துள்ள கருங்கல்புதூர் பகுதியை சேர்ந்தவர் கிருஷ்ணமூர்த்தி. இவருக்கு தேனி மாவட்டத்தை சேர்ந்த தனியார் கல்லூரியில் பொறியியல் படித்து வந்த மாணவர் மருதுபாண்டி என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் அவர் வெளிநாடுகளுக்கு நறுமணப் பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய உள்ளதாகவும் அதற்கு கிருஷ்ணமூர்த்தியும் இணைந்து கூட்டுத் தொழிலில் ஈடுபடலாம் என பல்வேறு வகையில் சுமார் பதினைந்து கோடி ரூபாய் வரை வாங்கியுள்ளார். இதனையடுத்து தான் தொடர்ச்சியாக ஏமாந்து வருவதை அறிந்த கிருஷ்ணமூர்த்தி கடந்த ஆண்டு நாமக்கல் குற்றப்பிரிவு போலீசாரிடம் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் குற்றப்பிரிவு போலீசார் மருதுபாண்டியை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர் செய்து சிறையில் அடைத்தனர். நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மாவட்ட வட்டார போக்குவரத்து துறை, காவல்துறை சார்பில் இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிய வலியுறுத்தி இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மாவட்ட வட்டார போக்குவரத்து துறை, காவல்துறை சார்பில் இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிய வலியுறுத்தி இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை மாவட்ட ஆட்சியர் உமா, எஸ் பி ராஜேஷ் கண்ணன் கொடியசைத்து தொடங்கினார். இதில் காவல்துறையினர், போக்குவரத்து துறையினர் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்பதை வலியுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் மாற்றுத்திறனாளிகள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். விழுப்புரம் மாவட்டத்தில் வரும் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வருகை தரவுள்ள நிலையில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட உள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பாப்பிரெட்டிப்பட்டி அருகே அரூர் எம்எல்ஏ சம்பத்குமார், பாப்பிரெட்டிப்பட்டி எம்எல்ஏ கோவிந்தசாமி ஆகியோர் ஆய்வு செய்தனர். பாப்பிரெட்டிப்பட்டி அருகே சர்க்கரை ஆலை கழிவு நீரால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து பாதிக்கப்பட்ட இடங்களை அரூர் எம்எல்ஏ சம்பத்குமார், பாப்பிரெட்டிப்பட்டி எம்எல்ஏ கோவிந்தசாமி ஆகியோர் ஆய்வு செய்தனர். காஞ்சிபுரத்தில் அதிமுக சார்பில் மாவட்ட கழக செயலாளர் சோமசுந்தரம் தலைமையில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் காவலன் கேட் அருகே அதிமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் கைத்தறி நூல்துறை அமைச்சர் வி எஸ் சோமசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பழனி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காஞ்சி பன்னீர்செல்வம் மற்றும் கழக நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் என சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் மொழிப்போர் தியாகிகளின் சிறப்புகள் பற்றி எடுத்துரைக்கப்பட்டது. காஞ்சிபுரத்தில் திமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சுந்தர் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் க சுந்தர் தலைமையில் நடைபெற்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக அமைச்சர் துரைமுருகன், நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், மேயர், மாவட்ட பிரதிநிதி மற்றும் ஒன்றாம் பகுதி கழக செயலாளர், தொண்டரணி துணை அமைப்பாளர் என சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்ட காட்டுமன்னார் கோயில் மதிமுக மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்ட மதிமுக மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு அரசியல் ஆலோசனை குழு உறுப்பினர் எம் எஸ் கந்தசாமி தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக அரசியல் ஆலோசனை குழு செயலாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ரவிச்சந்திரன், தலைமை கழக பேச்சாளர் நிரவி நிசார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். காட்டுமன்னார் கோயில் ஸ்ரீ அனந்தீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெறும் கும்பாபிஷேக திருப்பணிகளை வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயிலில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சவுந்தரநாயகி அம்மன் உடனுறை ஸ்ரீ அனந்தீஸ்வரர் ஆலயம் உள்ளது. மிகவும் வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஆலயத்தில் வரும் பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. அதனையொட்டி நடைபெறும் பல்வேறு பணிகளை வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கோவையில் எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தேசிய கொடியை பறக்கவிட்டார். கோவையில் நாட்டின் எழுபத்தாறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி வ உ சி மைதானத்தில் தேசிய கொடியை பறக்கவிட்டார். தொடர்ந்து மூவண்ண பலூன்களை பறக்கவிட்டார்.
பின்னர் சமாதானத்தை பறைசாற்றும் விதமாக வெண்புறாக்கள் பறக்கவிடப்பட்டது. பின்னர் காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். அணிவகுப்பு நடத்திய அணி தலைவர்கள் அறிமுகப்படுத்தப்பட்டனர். மேலும் சுதந்திர போராட்ட தியாகியர் தியாகியர்களின் குடும்பங்களுக்கு சிறப்பு மரியாதை செய்யப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் சுதந்திர இந்தியாவின் எழுபத்தாறாவது குடியரசு தின விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் சுதந்திர இந்தியாவின் எழுபத்தாறாவது குடியரசு தின விழா கொடியினை மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். கோவையில் கோழிப்பண்ணை மற்றும் கோழி வளர்ப்பு தொழில்நுட்ப மாநாடு மற்றும் கண்காட்சியின் இரண்டாவது பதிப்பை நடத்தினர். கோவையில் கோழிப்பண்ணை மற்றும் கோழி வளர்ப்பு தொழில்நுட்ப மாநாடு மற்றும் கண்காட்சியின் இரண்டாவது பதிப்பை நடத்தினர். இந்த நிகழ்வில் கோழிப்பண்ணையாளர்கள், தொழில்நுட்ப நிறுவனங்கள், மாணவர்கள், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், தொழில் வல்லுநர்கள், முதலீட்டாளர்கள், கால்நடை மருத்துவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். காரப்பட்டு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் எழுபத்தாறாவது குடியரசு தின விழா தலைமை ஆசிரியர் ஆறுமுகம் தேசிய கொடியேற்றி இனிப்பு வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த காரப்பட்டு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவில் தலைமை ஆசிரியர் ஆறுமுகம் தேசிய கொடியேற்றி மாணவ மாணவியர்களுக்கு இனிப்பு வழங்கினார். நிகழ்வில் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் கருணாநிதி கோவிந்தன், முன்னாள் கவுன்சிலர் பூபதி, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் சங்கர், பொருளாளர் கே சி பெருமாள், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் நதியா, ஆசிரியர்கள் அருண், வசந்தி, பிரியா, மணிமேகலை, பூர்ணிமா, சபிதா, துப்புரவு பணியாளர் செல்வம் உள்ளிட்டோர், காளியம்மாள் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். மதுரையில் காவல்துறை ஐஜி அலுவலகத்தில் ஒரு குடும்பம் தஞ்சம் புகுந்தது. வெம்பக்கோட்டை தாலுகா கீழராஜகுலராமன் பகுதியில் வசிக்கும் பொன் ஆனந்த் சாந்தி அவர்கள் குடும்பத்தார்களை தாக்கிய நபர்கள் மீது விருதுநகர் மாவட்ட காவல்துறை எந்தவித நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் மதுரை மாவட்டத்தில் உள்ள தென்மண்டல காவல்துறை ஐஜியின் அலுவலகத்தில் பொன் ஆனந்த் சாந்தி குடும்பத்தினர் தஞ்சமடைந்தனர். கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜேந்திர சோழனுக்கு அரசு சிலை அமைக்க தவறினால் போராட்டம் நடத்தி சிலை வைப்போம் என மூவேந்தர் முன்னேற்றக் கழக தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் பேட்டியளித்தார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே மீன் சுருட்டியில் மூவேந்தர் முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி தலைவர் இளையராஜா இல்ல திருமண விழாவில் அக்கட்சியின் மாநில தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி திருமணத்தை நடத்தி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ராஜேந்திர சோழனுக்கு மூவேந்தர் முன்னேற்றக் கழகம் ஒன்றிணைந்து நூற்று இருபது அடி உயரத்தில் சிலை அமைப்போம் என தெரிவித்தார். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் எழுபத்தாறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியேற்றும் நிகழ்ச்சி ஆனைமலை காவல் நிலைய வளாகத்தில் நடைபெற்றது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் எழுபத்தாறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியேற்ற நிகழ்ச்சி ஆனைமலை காவல் நிலைய வளாகத்தில் நடைபெற்றது. இதில் வால்பாறை உட்கோட்ட டிஎஸ்பி ஸ்ரீநிதி கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கௌரவித்தார். இக்கொடியேற்றும் நிகழ்ச்சியில் Anaimalai circle inspector Damodaran, sub inspector Muruganathan மற்றும் துணை ஆய்வாளர்கள் கலந்து கொண்டனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சியில் எழுபத்தைந்தாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு நோட்புக், பேனா, பென்சில் ஆகியவற்றை வழங்கினர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சியில் எழுபத்தைந்தாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு நகராட்சி தலைவர் கு சத்தியமூர்த்தி தேசிய கொடியேற்றி வைத்து இனிப்புகள் வழங்கி பள்ளி மாணவர்களுக்கு நோட்புக், பேனா, பென்சில் ஆகியவற்றை வழங்கினார். இதில் துணைத் தலைவர் திருநாவுக்கரசு, ஆணையர் கவின்மொழி, வருவாய் ஆய்வாளர் முருகன், வார்டு உறுப்பினர்கள் அபிபுனிஷா, பானு, சத்தியமூர்த்தி, கலாவதி, சங்கர், சாரங்கபாணி, மெர்சி, எஸ் ஆர் ராணி, ரவி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சென்னை அண்ணா சாலையில் உள்ள கனரா வங்கியின் வட்டார அலுவலகத்தில் இந்தியாவின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. சென்னை அண்ணா சாலையில் உள்ள கனரா வங்கியின் வட்டார அலுவலகத்தில் இந்தியாவின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் கனரா வங்கியின் துணை பொது மேலாளர் ஒய் சங்கர் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். துணை பொது மேலாளர் அரவிந்த்குமார், உதவி பொது மேலாளர் ஹரேந்திரகுமார் உள்ளிட்ட கனரா வங்கியின் அதிகாரிகள், அரசு ஊழியர்கள் குடியரசு தின விழா கொண்டாட்டத்தில் பங்கேற்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தையொட்டி வல்ல ஊராட்சி மன்ற தலைவர் விமலாதேவி தர்மா தேசிய கொடியேற்றி வைத்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தையொட்டி வல்லம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் வல்லம் ஊராட்சி மன்ற தலைவர் விமலாதேவி தர்மா தேசிய கொடியேற்றி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதில் வல்லம் ஊராட்சி மன்ற தலைவர் விமலாதேவி தர்மா பள்ளி சிறுவர்களுக்கு நன்றாக படித்து பெரிய மருத்துவராக வர வேண்டும் என்று மாணவிகளுக்கு வாழ்த்து தெரிவித்தார். அரியலூர் மாவட்டத்தில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் தேசிய கொடியேற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். அரியலூர் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தேசிய கொடியேற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இதனையடுத்து நாட்டில் அமைதியும் சமாதானமும் நிலவ வேண்டும் என்பதை குறிக்கும் வகையில் வெண்புறாக்களை பறக்கவிட்டார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தீபக் சுராஜ் ஆகியோர் திறந்த ஜீப்பில் சென்று காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். திருப்பத்தூர் மாவட்டம் கதிரமங்கலம் பகுதியில் ஓசை தொண்டு நிறுவனம் எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவை ஓசை தொண்டு நிறுவனம் ஐந்தாவது முறையாக ஓசை தொண்டு நிறுவனர் விஜய் அவர்கள் தலைமையில் கொண்டாடப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் கதிரமங்கலம் பகுதியில் அமைந்துள்ள ஓசை தொண்டு நிறுவனம் ஐந்தாவது முறையாக எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவை கொண்டாடும் நிறுவனர் விஜய் அவர்கள் தலைமையில் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பாளர் அருள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். சிறப்பு அழைப்பாளராக பூமி ஞான சூரிய பகவான் கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளர்களாக டாக்டர் நர்மதா, ஓய்வு பெற்ற துணை காவல் கண்காணிப்பாளர் வெள்ளையன் மகராஜன் ஆகியோர் மக்களுக்கு நாட்டுப்பற்று வேண்டும் என்பதை விளக்கி சிறப்புரையாற்றினார்.
திருப்பூர் கேபிஆர் மில் குழும பெண் பணியாளர்கள் கல்வி பிரிவின் பதினோராவது பட்டமளிப்பு விழாவில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பங்கேற்று சிறப்புரையாற்றினர். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அடுத்த தேக்கலூர் பகுதியில் அமைந்துள்ள கேபிஆர் மில் குழுமத்தின் இந்த ஒப்பில்லாத கல்வி சேவையில் இதுவரை நாற்பத்தோராயிரம் பெண் பணியாளர்கள் இருந்த மாணவிகள் உயர்கல்வி கற்று பட்டம் பெற்றுள்ளனர். மேலும் அவர்களில் பலர் உயர் பதவியில் அரசு வேலை, பன்னாட்டு நிறுவனங்களில் உயர் பதவியில் வேலை, வெளிநாடுகளில் வேலை என பல வகையில் பலரும் பயன்பெறுகிறார்கள் என தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் மாவட்டம் முழுவதும் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். களியக்காவிளை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட மேற்கோடு போலீஸ் சாதனை சாவடியின் அருகே இருசக்கர வாகனம் மற்றும் கனரக வாகனங்களை போலீசார் தீவிரமாக சோதனை செய்தனர். இதுகுறித்து ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் மாவட்ட தலைவர் ஜோஷ்லால் தமிழன் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில், இதுபோன்ற சோதனைகள் தொடர்ந்து நடைபெற்றால் குற்ற சம்பவங்கள் குறைந்து அமைதியான மாவட்டமாக திகழும் என கூறினார். நீலகிரி மாவட்டம் முதுமலை தெப்பக்காடு யானைகள் முகாமில் குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. நீலகிரி மாவட்டம் முதுமலை தெப்பக்காடு யானைகள் முகாமில் குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் வனத்துறை அதிகாரிகள் தேசிய கொடியேற்றினர். அப்பொழுது பாமா, காமாட்சி, கிரி, கிருஷ்ணன் போன்ற நான்கு வளர்ப்பு யானைகள் துதிக்கையை தூக்கி பிளறி தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தியது. யானைகள் முகாமில் நடைபெற்ற குடியரசு தின விழாவை ஏராளமான சுற்றுலா பயணிகள் தேசபக்தியுடன் பார்த்து ரசித்து தேசிய கொடிக்கு மரியாதை செய்தனர். புதுக்கோட்டை மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் அருணா தேசிய கொடியேற்றி வைத்து காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். புதுக்கோட்டை மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் நாட்டின் எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் அருணா தேசிய கொடியேற்று காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இதையடுத்து பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய காவலர்கள் உட்பட அனைவருக்கும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். கள்ளக்குறிச்சி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எழுபத்தாறாவது குடியரசு தின விழா அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எழுபத்தாறாவது குடியரசு தின விழா அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ரஜத் சதுர்வேதியுடன் இணைந்து தேசிய கொடியை ஏற்றினர். தொடர்ந்து சமாதான புறாக்கள் மற்றும் வண்ண பலூன்களை வானில் பறக்கவிட்டார். தொடர்ந்து அரசின் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கிய முன்னூற்று எழுபத்தி ஏழு பேருக்கு கேடயம் மற்றும் நற்சான்றிதழ்களை வழங்கினார். பெரம்பலூர் மாவட்டத்தில் எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் தேசிய கொடியேற்றி வைத்து நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். பெரம்பலூர் மாவட்டத்தில் எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் தேசிய கொடியேற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு நூற்று தொன்னூறு பயனாளிகளுக்கு ஒன்று புள்ளி எழுபத்தி நான்கு கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஆதர்ஷ் பசேரா, மாவட்ட வருவாய் அலுவலர் திரு மு வடிவேல் பிரபு அவர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திண்டுக்கல்லில் அத்தி மரத்தால் செய்யப்பட்ட கோட்டை மாரியம்மன் மூலஸ்தானம் செய்யப்படும் திருப்பணி நிறைவு பெற்றது. திண்டுக்கல்லில் உலக புகழ்பெற்ற அருள்மிகு கோட்டை மாரியம்மன் திருக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலின் கும்பாபிஷேக பணிகள் நடைபெறுவதை முன்னிட்டு மூலஸ்தான அம்மன் உட்பட அனைத்து தெய்வங்களும் மூலஸ்தானம் செய்யப்படும் திருப்பணி நிறைவு பெற்று கும்பாபிஷேகம் நடைபெறும் வரை அத்தி மரத்தால் செய்யப்பட்ட அம்மனுக்கு வழிபாடுகள் நடைபெறவுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி மனிதநேய ஜனநாயக கட்சியின் செயலாளர் காளீஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி மனிதநேய ஜனநாயக கட்சியின் செயலாளர் காளீஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு ஆட்டோ ஸ்டாண்டில் ஐகேபி மாநில செயலாளர் முனைவர் முபாரக் அலி தேசிய கொடியேற்றி வைத்தார். நிகழ்வில் தொழிற்சங்க மாவட்ட தலைவர் சோலைமலை தேசம் காப்போம் ஜனநாயகம் போற்றுவோம் உறுதிமொழியை முன்மொழிந்தார். அதில் மாவட்ட துணை செயலாளர் அப்துல் ஹமீத் முன்னிலையில் நகர செயலாளர் ஜலாலுதீன் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். தென்காசி மாவட்டம் குத்துக்கல் வலசை ஊராட்சி மன்றத்தில் இலவச இருதய பாதுகாப்பு பரிசோதனை முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் சத்யராஜ் துவக்கி வைத்தார். குத்துக்கல் வலசை ஊராட்சி மன்றம் Rotary Club of Courtallam Sadhana மற்றும் திருநெல்வேலி காவேரி மருத்துவமனை இணைந்து நடத்தும் இலவச இருதய பாதுகாப்பு பரிசோதனை முகாம் குத்துக்கல் வலசை பஞ்சாயத்து கலையரங்கத்தில் வைத்து நடைபெற்றது. இதில் Rotary Club of Courtallam Sadhana தலைவர் கிருஷ்ணவேணி தலைமையில் Rotary Club of Courtallam Sadhana Mariswari மற்றும் துணைநிலை ஆளுநர் பால்ராஜ் வரவேற்புரையாற்றினர். மேலும் இதில் தென்காசி அரசு தலைமை மருத்துவமனை கண்காணிப்பாளர் ஜெஸ்லின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நகராட்சியில் எழுபத்தாறாவது குடியரசு தின விழா நகரமன்ற தலைவர் காவியா விக்டர் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நகராட்சியில் நகரமன்ற தலைவர் காவியா விக்டர் அவர்கள் தலைமையில் எழுபத்தாறாவது குடியரசு தின விழா தேசிய கொடியேற்றி வைத்து மரியாதை செலுத்தி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார். இதில் நகராட்சி பொறியாளர் சங்கர் அவர்கள் நாட்டுப்பற்று பொதுமக்களுக்கு தேவை என்று சிறப்புரையாற்றினார். இதில் துப்புரவு ஆய்வாளர் குமார் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள், நகராட்சி அலுவலர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திண்டுக்கல் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி தேசிய கொடியேற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். திண்டுக்கல் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி தேசிய கொடியேற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் சமாதானத்தின் அடையாளமாக வெண்புறாக்கள் மற்றும் வண்ண பலூன்களை பறக்கவிட்டார். பின்னர் சிறப்பாக பணியாற்றிய காவல்துறையை சார்ந்த நூற்று அறுபத்து ஒன்பது அலுவலர்களுக்கும் அரசு துறைகளை சார்ந்த நூற்று எழுபத்தி இரண்டு அலுவலர்களுக்கும் பதக்கம் மற்றும் பாராட்டு சான்றிதழ், தொன்னூற்றி ஏழு பயனாளிகளுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி பதினைந்து கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி வழங்கினார்.
திண்டுக்கல் மாநகராட்சி அலுவலகத்தில் மேயர் இளமதி தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். திண்டுக்கல் மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள காந்தி சிலைக்கு மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ் மற்றும் துணை மேயர் ராஜப்பா ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பாக பணியாற்றிய மாநகராட்சி அலுவலர்கள், பணியாளர்கள், மகளிர் சுய உதவி குழுவிற்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. காஞ்சிபுரத்தில் தௌஹீத் ஜமாத் சார்பாக பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி நடைபெற்றது. காஞ்சிபுரம் கிளை சார்பாக ஒலி முகமது பேட்டை டிஎன்டிஜே தௌஹீத் பள்ளிவாசலில் கிளை மாணவரணி செயலாளர் சுபேதார் தலைமையில் மாணவ மாணவியருக்கான கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக டிஎன்டிஜே மாநில மாணவரணி பேச்சாளர்கள் அப்துல் லத்தீப் மற்றும் உமர் பாரூக் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுத் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெறுவது எப்படி, கல்வியின் அவசியம் மற்றும் வேலைவாய்ப்புகள் குறித்து சிறப்புரையாற்றினர். இந்த பயிற்சி முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். ஆனைமலை அடுத்த வேட்டைக்காரன் புதூர் தனியார் திருமண மண்டபத்தில் இந்து முன்னணி கோவை கோட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. ஆனைமலை அடுத்த வேட்டைக்காரன் புதூர் தனியார் திருமண மண்டபத்தில் இந்து முன்னணி கோவை கோட்ட பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் கோவை தெற்கு மாவட்ட தலைவர் ரவி தலைமை தாங்கினார். மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம், மாநில செயலாளர் சி எம் அண்ணாதுரை, மாநில நிர்வாக குழு உறுப்பினர் எஸ் சதீஷ், கோட்ட பொதுச் செயலாளர் கிருஷ்ணன், கோட்ட செயலாளர்கள் டி பாலச்சந்திரன், அசோக்குமார், பாலன், ராஜ்குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் ஐ பி எஸ் தலைக்கவசம் குறித்த விளக்கப்பதிவினை வெளியிட்டுள்ளார். கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் ஐ பி எஸ் தலைக்கவசம் குறித்த விளக்கப்பதிவினை வெளியிட்டுள்ளார். மேலும் இதுகுறித்து முன்னாள் காவல்துறை அதிகாரி ஒருவர் தமிழன் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில், இதுபோன்ற விழிப்புணர்வு மற்றும் காவலர் ரோந்து பணிகள் மற்றும் சோதனைகள் தொடர்ந்து நடைபெற்றால் குற்றமில்லா மாவட்டமாக கன்னியாகுமரி மாவட்டம் திகழும் என தமிழன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.